காஞ்சிபுரம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு தயாரிப்பு பொருட்களின் வாங்குவோர் மற்றும் விற்பனையாளர் சந்திப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது. மாவட்ட மகளிர் மேம்பாட்டு திட்ட இயக்குனர் பிச்சாண்டி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக காஞ்சிபுரம் மாவட்ட வணிகர் சங்க தலைவர் எம். ராமகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் டாக்டர் ரா. வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் சுய உதவிக்குழுக்களின் உற்பத்தி செய்யும் பொருட்களை கொள்முதல் செய்வது குறித்தும், எளிதில் விற்பனை செய்யவும், அதனை சந்தைப்படுத்தும் வழிமுறைகள் குறித்தும் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் வணிகர் சங்க நிர்வாகிகள் பரணிதரன், துரை குமுணன், சிவகுமார் சர்மா, முத்துக்குமார், அல்தாபாய், ஆறுமுகம் மற்றும் அரசு அலுவலர்கள், மகளிர் சுய உதவிக்குழுவினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.